Cervical spondylosis, lumbar spondylosis, அதாவது நம்மளோட முதுகுத்தண்டில் கழுத்து எலும்பு தேய்வு, இடுப்பு எலும்பு தேய்வு, இதை பற்றி பார்க்கலாம். இப்போது நிறைய பேருக்கு கழுத்து வலி, இப்படி காதுக்கு பின்புறமாக கழுத்தில் வலி தொடங்கி இந்த ஷோல்டர் அப்படியே இது வரைக்கும் வலி வரும். அது இந்த சைடு ஆர் இந்த side, left or right side, இல்லை போத் சைடு கூட வரலாம். அப்போது திடீர்னு ஒரு செகண்ட் கண் மயக்கத்தில் இருட்டான மாதிரி இருக்கும். ஒரே செகண்ட் ஃபுல் டார்க் ஆகிடும், ஒன்றும் தெரியாது, கண் பார்வை ஒரு செகண்ட் ஒன்றும் தெரியாது. சிலருக்கு தலை சுத்தல், கொமட்டல், வாந்தி இருக்கலாம். சிலருக்கு தலைவலி, வாந்தி இருக்கலாம். தலை சுத்தல், மயக்கம், வாந்தியும் இருக்கலாம். இது இல்லாமல் இந்த வலியானது காதுக்கு பின்னாடி கழுத்தில் தொடங்கி இப்படி வந்து இங்கெல்லாம் வலிக்கும். சும்மா அவங்க இருக்க மாட்டாங்க, இப்படி இப்படி உடைச்சிட்டே இருப்பாங்க, இப்படி பண்ணுவாங்க, இப்படி பண்ணுவாங்க. அந்த ஆக்ஷன் வச்சு இவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு சொல்லிடலாம். அதே போல் தான் லம்பார் ப்ராப்ளமும். அப்போது அதில் எங்கே உங்களுக்கு எலும்பில் முதுகுத்தண்டில் கம்ப்ரஸ் ஆகிருக்கு, எந்த இடத்துல பல்ஜ் ஆகிருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் கண்டுபிடிச்சிடலாம். அது சர்விக்கல் ஆர் லம்பார் ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அதில் ரிப்போர்ட்டில் வந்துடும். அதற்கு முடிந்த அளவு கட்டாயமாக அறுவை சிகிச்சை இல்லாமல் பாதுகாக்க முடியும். வாய்ப்புகள் நிறைய இருக்குது. 1 month complete bed rest. Cot இருக்கலாம், பெட் இருக்கக்கூடாது. ஒரு பெட் ஸ்ப்ரெட் போட்டு படுத்துருங்க. மார்னிங் டு நைட்டு சமைக்காத உணவு தான். பழங்கள், சூப்பு, ஜூஸு. ஜூஸ்லேயும் சுகர் கிடையாது, ஐஸ் கிடையாது. பூண்டு பால், சுடுதண்ணி ஒத்தடம், இன்டர்னலுக்கு ஆயில், எக்ஸ்டர்னலுக்கு ஆயில். இந்த மூட்டு வலி, எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், அது cervical, lumbar arthritis, rheumatoid arthritis, gout arthritis, psoriatic arthritis, எந்த வகையான எலும்பு பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்களுக்கு இன்டர்னல் ஒரு ஆயில், எக்ஸ்டர்னல் ஒரு ஆயில் கொடுக்குறோம். அதை சாப்பிட்டு டயட் வைக்கிறோம். அதே போல் மேலே எக்ஸ்டர்னல் ஆயில் தடவிட்டு சுடுதண்ணி ஒத்துடும். ஒரு நாளைக்கு 5 முறை கூட கொடுக்கலாம். வெயிலில் டெய்லி உட்காரணும். கருப்பு எள்ளு சாப்பிடலாம். பைனாப்பிள், பப்பாயா, அத்திப்பழம் அதுவே காலையும் மாலையும் உணவாக சாப்பிடலாம். இப்படி ஏகப்பட்ட டயட்டு சொல்லுவோம். அப்போது நீங்கள் அந்த diet control plus medicine, mild exercise, sunbath ரொம்ப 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 அவசியம். இதை கடைப்பிடித்து சர்விக்கல் அண்ட் லம்பார்க்கு அறுவை சிகிச்சை இல்லாமல் குணமாக்கும் வழிகள் நிறைய இருக்குது, கடைப்பிடிங்கள்.